ஷத்தில் ஏராளமான ஆயத்துகளின் வழியாக அல்லாஹு தாலா குரான் ஷெரீஃபினை எச்சரிக்கிறான் நயவஞ்சகர்கள் உருவாகுவது எப்பொழுது என்று சொன்னால் ஒரு வளர்ச்சியினுடைய நேரத்தில் தான் நயவஞ்சகர்கள் உருவாகுவார்கள் கஷ்டப்படுற நேரத்தில் நயவஞ்சகர்கள் உருவாக மாட்டான் மக்கமா நகரத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் எல்லாம் நயவஞ்சகர்களுடைய நிலைவான் என்பது அப்படி இல்லை ஆனால் மதீனா வந்த பிறகு கண்மணி வஸல்லம் உடைய வளர்ச்சி இஸ்லாமிய கேந்திரத்தினுடைய தலைமையகம் ஒரு நிலைகளை பார்த்துத்தான் நயவஞ்சகனுடைய வளர்ச்சி இருமுகம் கொண்டவர்களுடைய ஒரு நிலைவாடு என்பது வந்தது என்பதை பார்க்கிறோம் அதனுடைய பொறாமை தாங்க இயலாமல் ஏற்பட்டது நயவஞ்சகத்தனம் பெருமக்களே சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும் குரான் ஷெரீப்பிலே கிட்டத்தட்ட முன்னூத்தி நாற்பது வசனங்கள் அல்லாஹ் நயவஞ்சகத்தனத்தை பற்றி எச்சரிக்கிறான் முன்னூத்தி நாற்பது ஆயத்துகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல முன்னூத்தி நாற்பது ஆயத்துகளின் வழியாக முனாஃபிக்களை குறித்து நேரடியாக அல்லாஹ் சொல்கிறான் இனிமேல் மறைமுகமாக வித்தியாசமா அல்லாஹு சொல்லக்கூடிய விஷயம் வேறு நேரடியாக முன்னூத்தி நாற்பது ஆயத்துகள் குரான்லயே பெரிய சூரா என்ன சொல்றாங்க சூரத்துல் பக்ரா சூரத்துல் பக்கராவினுடைய தொடக்கத்தில் அல்லாஹு தாலா குறித்து ரெண்டு வசனங்களை சொல்கிறான் காவிர்களை பற்றி அல்லாஹ் ரெண்டு வசனங்கள் சொல்கிறான் அடுத்து முனாஃபிக்களை பற்றி பதிமூணு வசனங்கள் சொல்கிறான் முனாஃக்கீன்களை குறித்து எச்சரிக்கையா நடந்து கொள்ள வேண்டிய நிலை குறித்து பதிமூன்று வசனங்களில் அல்லாஹுத்தாலா சொல்கிறான் அல்லாமா இபினுல் கையுமுல் ஜவுசீர் அஹமுதுல்ல சொல்கிறார்கள் காதல் குரான் எனக்கு பார்த்த குரான் பூரா முனாஃபிக்களை பத்தி எச்சரிக்கை செய்த மாதிரி தான் இருக்குதுங்கிறான் குரான் பூரா இந்த முனாபிக்களை பத்தி உண்டான எச்சரிக்கை செய்தை போல் நான் உணர்கிறேன் என்று அல்லாமா இபினுல் கையுமுல் ஜவுசீர் அகமதுல்ல அலை சொல்கிறார் என்று ஓதப்பட்ட வசனத்திலே அல்லா சொல்கிறான் ஹுமுல் அது ஹுமுல் அது அவர்கள்தான் விரோதிகள் அவர்கள்தான் விரோதிகள் அவர்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கிற சொல்கிறான் மற்ற எதிரிகள்னா குறிப்பிட்ட காலம் குறிப்பிட்ட நேரம் ஆனால் இவர்களை பொறுத்தவரையிலே இந்த நைவஞ்சகத்தை தன்மையாக கொண்ட உணாபத்தியின்களை பொறுத்தவரையிலே அவங்க மற்ற எதிரிகள் மாதிரி இல்லை நம்மோடைய இருக்கிறாங்க நம்ம வீட்டோடு இருக்கிறாங்க நம்முடைய குடும்ப நிலைகளை தெரிந்திருக்கிறார்கள் நம்மோடு வண்டித்திருக்கிறார்கள் உறவு ஒன்று தலைமுறை தலைமுறை தாண்டி வான்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கும் பொழுது அவங்களுடைய விஷயத்துல கடுமையா சொல்லு தனி சூறாவில் முனாபிகளை பற்றி எச்சரிக்கை செய்யக்கூடிய தனி சூறாய் முனாபிதீன்களை பொறுத்த வரையில சாதகங்களை ஞாபகத்துகளை அனுபவிப்பார்கள் ஏதாவது சிரமம் வந்தால் நலவிடுவாங்க சாதகங்களா இருந்துச்சு ஞாபகத்துகளை அனுபவிக்க வேண்டிய நிலைகளா இருந்துச்சுன்னா சேர்ந்து அனுபவிப்பாங்க ஏதாவது ஒரு சின்ன சிரமமா இருக்குது அப்படின்னு சொன்னா ஒரு மாதிரி மெதுவா நலுவீர்றது இது முனாகக்களுடைய தன்மை என்று பெருமக்கள் எழுதுவார் இது தனிப்பட்ட நிலையிலே மாத்திரமல்ல குடும்பத்திலையும் அப்படித்தான் இருப்பாங்க குடும்பத்திலயும் அப்படித்தான் இருப்பாங்க நண்பர்கள் விஷயத்திலும் அப்படித்தான் இருப்பார்கள் சமூகத்தினுடைய விஷயத்திலும் அப்படித்தான் இருப்பார்கள் சாதகமான நிலை வரும் பொழுது சேர்ந்து இருப்பார்கள் ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னா அந்த நேரத்தில் அழகான போயிருக்கு அப்படி உள்ள ஒரு நிலை என்றா அது மாதிரி முகத்துக்கு முகத்துக்கு பின்னாலவே நம்மளுக்கு கருவ இருக்கிறது இந்த தன்மை இடத்துல இருக்கும் என்பதை குரான் ஷெரீப் நமக்கு எச்சரிக்கை செய்து ஒரு சந்தர்ப்பம் வராதா இவரை கவுக்கிறதுக்கு பார்ப்பாங்க இவனை கவுக்கிறதுக்கு ஆளை வீழ்த்துறதுக்கு வெளியில அப்படி இல்லை சிரிப்பு தான் ஆனால் ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் வராதா அதை வச்சு ஏதாவது ஒரு மூட்டி ஒரு காரியத்தை உண்டாக்கிடலாமே சாதுபனு மௌத்தின் காரணத்தினால் அல்லாஹுவின் அப்படி ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய மரணம் சுமந்து செல்கிறார்கள் கனமே இல்லை உள்ள இது ஜனாதிசா இருக்குதா இல்லையா அப்படின்னே தெரியல அந்த அளவுக்கு லேசா இருக்குது முனாபி என்கள் கிளம்பி விட்டாங்க ரொம்ப பாவம் செய்திருக்கிறார் இந்த மனுஷன் பாடும் பொழுது நிறைய பாவம் செய்துட்டாரு அதனாலதான் இப்படி ரொம்ப லேசா இருக்குது அப்படின்னு சொல்லி அது ஒரு மாதிரி அந்த செய்தி ஒரு மாதிரி கண்மணி ரசூர்லம் சொன்னார்கள் மலக்குமார்கள் சுமந்து செல்கிறார் எங்க அதுக்கு பிறகு கடினம் இருக்குன்னு கேட்டான் காலத்து தமிழ்குல் மலாயிகா மலக்கு சுமந்து செல்கிறார் என்று கண்மணி ரசூர் உல்லா சல்லா செல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார் கித்தத்துல சலுதா செல்லாம் பொருள்களை பங்கு வச்சாங்க இல்லையா அந்த நேரத்துல நேரத்தில் சொன்னான் யா முகமது முகமது நீதமானு சொன்னான் யாயில் யாதில் நான் நீதமாயிட்டன்னு யாருப்பா நீதம் செய்ய போறான்னு கேட்டாங்க சொன்னார் ஆனால் அதனால் ஃபாலிபின் வழியில்தான் அவங்க தாங்க முடியாது நாயகமே அனுமதி கொடுங்கள் நாயகம் இவனை ஒட்டு வைக்க கூடாதுன்னு சொன்னான் அனுமதி கொடுங்கள் நாயகமே என்று கேட்கிறார்கள் செய்து நான் வழி சொல்ல வேணா வேணான் சொல்லி அவர் தொழுகிறார் நம்ம கூட சேர்ந்து அவர் தொழுகிறார் உலகத்துல இப்படி செய்தி பரத்திடுவாங்க முனாசி முகமது அவர்கள் தன்னுடைய தோழர்களே கொன்று கொண்டிருக்கிறார் என்று சொல்லி விடுவார் அதனால வேண்டாம் சொன்னாங்க கண்மணி நாயகம் செல்லந்தாரு செல்லும் அருமையானவர்களே அதனாலே உள்ளத்தை நாம பிளந்து வாங்க முடியாது இல்லையா அதனால அது வேண்டாம்னு சொன்னாங்க செல்லாசர் அப்துல்லா இவன் உபை தான் தலைவன் அப்துல்லா இவன் உபை அவன் என்ன செய்தான்னா முன்னால ஒரு மூணு கோரிக்கை வச்சுட்டு போயிட்டான் பகிரங்கமன் எனக்கு செல்லாதவனுடைய துணி எடுத்து எனக்கு கவன் அணிவிக்கணும் எனக்கா அவன் மன்னிப்பு பார் தேடம் எனக்கு அவத தொடு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான் ஓ செல்லா செல்ல தொடு வைக்கும் பெறப்பட்டாங்க ஆனா இத தாங்க முடியல சகாம் தாங்க முடியணும் இல்லையா நயவஞ்சகருடைய நிலைகளை பத்தி எல்லாம் தெரியும் இவன் நயவஞ்சவர்களுக்கெல்லாம் தலைவன் வெளியில கோலத்துல நம்மளோட சேர்ந்து இருந்தானே இவனுக்கு போய் எப்படி தொழு வைக்கிறது ஆயுமே ஒவ்வொரு தான் எல்லாம் ஜீரணிக்க முடியாது நல்லாருடைய ஆயுத்து வந்துருச்சு மாத்தா பதா ஆகியமே நீங்க உங்களுக்கு தொழுவிக்க கூடாது நல்ல ஆயத்தரைக்கும் அது விரதம் சல்லாசலம் ஒதுங்கினாங்க ஆனால் சல்லாசலம் தயாரான இந்த நிலையை பார்த்து இவ்வளவு கடுமையான எதிர் நிலையில் இருந்தும் கூட அவர்கள் எவ்வளவு தன்மையோடு நடந்து கொண்டார்கள் என்பதை பார்த்து நிறைய முன்னாக்கத்தினுடைய முஸ்லிம் ஆகிட்டாங்களாம் அதை பார்த்து நிறைய முஸ்லீம் ஆனார்கள் என்று சொல்வார் திறமையானவர்களை முகாஜிர்களுக்கும் அன்சாரிகளுக்கும் மத்தியிலே பிளவு ஏற்படுத்துவதற்கு எத்தனை முயற்சிகள் எத்தனை முயற்சிகள் பழைய காலத்தில் அவங்களுடைய பகிர்ந்து ஆனா அதுக்கு பிறகு இங்கிருந்து வந்தவர்கள் இந்த ஊரோட சேர்ந்து ஆயிட்டாங்க இப்ப அவர்களுக்கு மத்தியிலே பிணவை ஏற்படுத்துவதற்கு அதே இதில் நிறைய செய்திகள் வருது அவ்வளவு காரியம் குரான் ஷெரீஃபின் அல்லாஹு தாலா இவருடைய கெட்ட குணங்கள் என்ன அத சொல்றான் அல்லாஹு தாலா அந்த குணங்களை விட்டு நம்மை பாதுகாத்தரல உணாசிக்குகளை பற்றி இவ்வளவு எச்சரிக்கை செய்யக்கூடிய அல்லாஹ் குரான் ஷரீஃபின் வழியாக அவங்களிடத்தில் இருக்கக்கூடிய கெட்ட குணங்கள் என்னென்ன இருக்கும் முதலாவது குழுபிகும் அல்லாஹ் சொல்றான் மறந்தும் இவங்க இதய நோய்க்காரர்கள் உள்ளத்துல நோய் இருக்கு அவனுக்கு சுபஹாத் எதுல எடுத்தாலும் சந்தேகம் சகவாத் எதுலையும் ஆசை இது அதுன்னு இல்லை எதுலையும் தேவையில்லாத விஷயத்திலாம் ஆசை ஆசைகள் அது மாதிரி எதுலையுமே சுபஹாத் சந்தேக எண்ணங்கள் இருந்துகிட்டே இருக்கு இது சரியா இருக்குமா இப்படி இருக்கணுமா எதுலையுமே அவங்களுக்கு சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கும் சொல்கிறான் அவங்களுடைய உள்ளத்திலே வியாதிக்காரர்கள் இவர்கள் இதயத்தின் நோய்க்காரர்கள் என்று சொல்கிறான் அது மாதிரி பெருமைக்காரர்களா இருப்பார்கள் போதப்பட்டது ஒரு அய்தகம் ஆகியவை பெருமை கொண்டு அலைவார்கள் அவங்களுடைய தலக்கணத்தை யாரானே தட்ட முடியாது அப்படி பெருமை கொண்டு அலைவார் அல்லாருமை பாதுகாக்க வேண்டும் அது மாதிரி செலவழிக்கவும் மாட்டாங்க செலவழிக்கிறது உடவும் மாட்டாங்க வேலையா இல்ல அப்படின்னு கொடுக்கிறவனையும் தடுத்து வைப்பாங்க கூட தடுத்து வைப்பாங்க நீ ஒண்ணும் செலவழிக்காதப்பா என்று செலவழிப்பவர்களையும் தடுப்பார்கள் சப்துல் கால் இது உணாகத்தருடைய குணம் நல்ல காரியத்துக்கு செலவழிக்காது மாத்திரம் அல்ல செலவழிப்பவர்களையும் தடுப்பார்கள் அது மாதிரி கசுலான் எதுலையுமே சோம்பேறி அல்லாஹ் சொல்கிறான் எதுலையுமே காமு சொன்னாது காமு குசாரா தொழுகையில் என்னாலும் சோம்பல் தான் தொழுகையில் நின்னாலும் நம்ம யோசிக்கணும் அந்த இந்த பண்புகள் இந்த செயல்கள் ஏதாவது நம்மகிட்ட இருந்துச்சுன்னா அதை விட்டு அதெல்லாம் நம்மளை தற்காத்தணும்னு நினைக்கணும் அதைத்தான் சகாபாக்கள் பயந்தான் சொன்னாது காமு குசாரா தொழுகையில் நின்றால் சோம்பேறித்தனமாக நிற்பார் அதுல ஈடுபாடோடு இருக்க மாட்டார் முதனதா இரு எதிரியானாலும் ஈரடிப்பான நிலை இருக்கும் அவங்களுக்கு எதிரே ஆனாலும் ஈரடிப்பான நிலை அது மாதிரி ரியா எந்த காரியத்தை முகஸ்துதிக்குத்தான் செய்வாங்க உலகாதாய நோக்கம் அற்பமான ஒரு நிலைப்பாடு மற்றவர்கள் பாராட்டு இது மட்டும்தான் இருக்குமே தவிர அல்லாவுக்கா ஒரு காரியத்தை செய்யறது அல்லாவுக்கா செய்யறதா இருந்தா ஆமண்ணா பிள்ளாய் பாயில் ஆமன்னா பில்லான்னு சொல்லிட்டு கல்வில எப்படியுமான்னு இல்லாம இருப்பான் அதனால இவர்களை பொறுத்தவரையிலே முகஸ்வதிக்குத்தான் இந்த காரியம் செய்வார் அதை மாதிரி யாரை பார்த்தாலும் கேள்வி பண்ணுவார் யார பார்த்தாலும் கேரியா நடப்பாங்களாம் அல்லாவையும் கேரி பண்ணுவாங்களாம் அடியார்களையும் கேரி பண்ணுவாங்க யாரையுமே கேலி பண்ணக்கூடிய ஒரு நிலை என்பது அவர்களிடத்தில் இருக்க வேண்டாம் சொல்லுகிறான் அருமையானவர்களே அதனாலதான் சாபாக்கள் பயந்தாங்க இந்த குணங்கள் எதுவும் நம்மகிட்ட இருந்துடக் கூடாது உமர் அலி லாஹத்தாலான உதய்பா இல்லாம திரும்பி கேட்டாங்க இல்லையா சல்லாதுல ஒரு பட்டியல் தயாரிச்சு அதற்கு உதவிப்பாட்டை கொடுத்திருந்தாங்க கேள்விப்பட்டாங்க பட்டியலை கேட்டாங்க என் பேர் அதில் இருக்குதான் கேட்டாங்க அவங்க சொன்னாங்கன்னா ரசியமா தந்திருக்கிறாங்க ஆனா இனிமே யார்த்தையும் நான் சொல்ல மாட்டேன் இல்லைன்னுட்டாங்களாம் உங்க வேர் இல்ல இனிமே யாரு வந்து கேட்டாலும் எதுவும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டாங்க ஏற்கனவே ஒரு சின்ன வாக்குறுதி வாங்கினாலும் அதையும் சொல்லிட்டாங்க அருமையானவர்களே அதனால இந்த உணாவிக்குகளுடைய அந்த குணங்கள் எதுவும் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது என்பதைத்தான் பயந்தார்கள் சஹாபாக் அதற்கு இவரு முறைக்காரர்கள் சொல்கிறார்கள் அதற்கு சராதீ நம் கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட சஹாபாக்களை நான் சந்தித்து இருக்கிறேன் பயந்தார் நம்மள்கிட்ட ஏதாவது நயவஞ்சகம் வந்துடக்கூடாது நம்மள்கிட்ட ஏதாவது இமுகம் வந்துவிடக்கூடாது என்றுதான் பயந்தார்கள் என்று செய்து நான் இவரும் முறைக்கா ரிகல்லாஹு சொல்றேன் குரான் சரீபில் அல்லாஹு தாலா யா ஐயோ அல்லதீன் ஆமனும் ஆமீனும் மூமீன்களை ஈமான் கொள்ளுங்கள்னா சஹாபாக்கள் திடுக்கிட்டுட்டாங்க சஹாபாக்கள் இந்த ஆயத்தை வந்த உடனே பயந்துட்டாங்க என்ன மூமீன்களை ஈமான் கொள்ளுங்கள்னா அப்படியானால் உங்களுடைய ஈமானை நாவினால் சொல்வது மாத்திரம் அல்ல உள்ளத்தாலும் ஈமான் கொள்ளுங்க அதுதான் வெற்றி அதனால்தான் தபுகிரி தாத்தானு சல்லா சல்லாசல்ல சொன்னாங்க நாளையிலே முதன் முதலாக மூன்று பேர் அவருடைய முகம் குப்படை இழுத்துக் கொண்டு போய் நரகத்தில் போடப்படுவார் முகம் குப்படை இழுத்துக் கொண்டு போய் நரகத்தில் போடப்படக்கூடிய மூன்று பேர் ஒரு ஆள் பெரிய தர்மகர்த்தா இன்னொன்னார் பெரிய ஆலிங்ஸா மூணாவது பெரிய அவரை பொறுத்த வரையிலே அவர் ஷஹீத் சாதாரண அமலா இதெல்லாம் அந்த தர்மகர்த்தா கூட்டு கேட்பான் எனக்கா என்னப்பா செய் உனக்கு இவ்வளவு வசதியை கொடுத்தனா உனக்காதான் அப்படி செய்த இதை கொடுத்து அதை கொடுத்து எல்லாத்தையும் கொடுத்த சரி எனக்காக செல்லாது அழுதுகிட்டே சொல்றான் சொல்றதுக்கு வாயெடுத்தாங்க நம்பினால முடியல ரெண்டாவது அழுதாங்க அழுதாங்க சொல்ல வாய் வாயெடுக்கிறாங்க முடியல மூன்றாவது தென்னை கொண்டு செத்த என்றால் அவருடைய பயன்தான் ஒரு அமல் அது வெளிப்படையான அமலா இருந்து அல்லாஹுடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று சொன்னார் அது நஜவஜக அடையாளமோ என்று பயந்து சொன்னார் திறமையானவர்கள் அதே மாதிரி ஆதிவு பார்த்து கேட்ப எனக்கா என்ன செய்தி தீன உலகத்தில் அவருடைய தீனை நான் சொல்லிக் கொண்டிருந்தேன் என்று சொன்னீங்க எனக்காண்டியே சொன்னீங்க உங்களுக்கு பேர் புகழு மரியாதை அந்தஸ்து கூடணும் அல்லாஹு எல்லோரையும் பாதுகாத்து அறள வேண்டும் எதற்காக நீங்க சொன்னீங்க நல்லா சொல்லி நரகத்தில் இழுத்து கொண்டு போய் போடுவார்கள் முன்னாவது ஷஹீர் எனக்காக உயிரே உனக்காக எனக்காக சொல்லாது அதனால நம்முடைய சொல்லும் செயலும் நேர்பாடாக ஆகியிருக்க வேண்டும் என்பதுதான் உண்மையிலே ஈமானுடைய உயர்ந்த தன்மை என்று பெருமக்கள் நமக்கு சொல்வார் பெருமையான பெருமக்களே அல்லாஹுலா இந்த நயவஞ்சகர்களுடைய எல்லா இழி குணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள் வானாள் அல்லா நம்மை பாதுகாத்தருள் வானாள் அந்தா நம்மை பாதுகாத்தருள் வானாள் ஆமீன் ஆமீன் ரப்பல் ஆலமீன் وآخر دعوانا عن الحمد لله رب